2024 எடுக்கப்பட்ட The Surfer படம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை வந்து ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தை வந்து நிக்கோலஸ் கேஜ் தான் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தோட ஸ்டோரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவங்க அப்பா வாழ்ந்த வீட்டை வந்து கிறிஸ்மஸுக்குள்ளே எப்படியாவது வாங்கி தான் குடும்பத்தோட அங்கே ஜாலியாக இருக்கணும்ட்டு அப்படின்னு வர்றாப்புல. வந்த இடத்துல அவன் ஒரு பையனையும் கூப்பிட்டு வந்திருப்பாப்புல. அங்கே போய் சரி பக்கத்தில் உள்ள பீச்சில் நம்ம சப்போர்ட் விளாட்லாம் அப்படின்னு போகும்போது அங்கே உள்ளவங்க பூரா இங்கே நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கூடாது, ஏன்னா இங்கே வந்து வாழ்கிற பழைய ஆளுகள் தான் இது பண்ணணும், புது ஆளுகளுக்கு இங்கே அனுமதி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பெரிய காட்டாங்க ரவுடி பயிலெல்லாம் இருக்காங்க. இதுக்கப்புறம் இவர் மயனை அனுப்பிச்சி வச்சுட்டு இந்த புரோக்கரை பார்த்து எப்படியோ அந்த வருட கிறிஸ்மஸ்குள்ளே வாங்கன்னு நினைக்கிறாப்புல. இங்கே இவங்க கூட அவர் எப்படி சர்வே பண்ணுறாரு அப்படின்றத அந்த படத்தோட ஸ்டோரி எடுத்திருப்பாங்க. இந்த படத்தில் தமிழ் டப்பிங் ரொம்ப சூப்பராக அருமையாக பண்ணி கொடுத்தாங்க. அதுலேயும் நிக்கோலஸ் கேஜை ஃபாலோ பண்ணாலும் இந்த படத்தை பார்த்து முடிச்சிடலாம். உண்மையிலேயே எங்கள் ஆடு ஜீவிதத்தில் எப்படி பிருத்திவிராஜ் கஷ்டப்பட்டாரோ அதே மணிக்கு ஒரு சூழ்நிலை தான் இந்த படத்தில் இவர் நடிச்சிருப்பாப்புல. வேற லெவல் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிப்பாப்புல. அதுலேயும் இந்த காட்டாங்க பூரா இவரை படுத்துகிற பாடலாம் பயங்கரமாக இருக்கும். ரொம்ப நமக்கே ஒரு டேய் இவன் என்னடா இப்படி பண்ணிக்கிருக்காங்க அந்த அளவில் தான் இருக்கும். ஆனால் ஒன்று, இந்த படத்தை பார்க்கறதுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை. ஏன்னா ஸ்லோவாக தான் போகும். 1 மணி நேரம் 40 நிமிஷமும் நம்ம இறங்கி தள்ளிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் படம் முடியும் போது ஓகே, ஒரு நல்ல படம் பார்த்த திருப்தியை கொடுக்கும். இந்த படம் உங்களுக்கு இப்போ லைன்ஸ்கேட் ஆப்பில் தமிழ் டப்பிங்லேயே அவைலபிள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடல்ட் கண்டென்ட்லாம் எதுவுமே கிடையாது. இன்னொரு வீடியோ சந்திப்போம்.